Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞரின் கனவு இல்லம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைவருக்குமே வீடு கட்டணும் ஒரு எய்ம் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு மானியத்தோட கூடிய வீடு கட்டுவதற்கு தமிழக அரசாங்கம் ஒரு சூப்பரான திட்டத்தை தான் கொடுத்துருக்காங்க. கலைஞர் கனவு இல்லம். அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா pasumai veedu thittam சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது பெயர் மாற்றப்பட்டு கலைஞர் கனவு இல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னதாக 2.7 லட்சம் வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3.7 லட்சம், 3.5 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் இந்த திட்டத்திற்கு பயனாளிகளுக்கு 3.5 லட்சம் தொகை கொடுக்க போகிறாங்க. இது தமிழக பட்ஜெட்டில் இதற்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் யார் கொடுத்துருக்காங்கன்னா தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் தான் இந்த நிதிநிலை அறிக்கையில் கொடுத்துட்டாங்க. இலவச வீடு திட்டம்னே கூட சொல்லலாம். இந்த வீடு திட்டத்துக்கு நீங்கள் என்ன வச்சுருக்கணும், என்ன தகுதி, உங்களோட தகுதி என்னன்னு பார்க்கணும். இப்போ தகுதினா என்னதுன்னா உங்ககிட்ட என்ன இடம் இருக்குது, உங்ககிட்ட சொந்தமான இடம் இருக்கா? அப்படியே இல்லைனாலும் அரசே நிலம் கொடுத்து கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த திட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கம் டீட்டெயிலான ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இதற்கு நாம் எப்படி விண்ணப்பிக்கலாம் என்றதை பார்க்க போகிறீங்க. ஃபுல் டீட்டெயிலாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக சொல்ல போகிறேன். இது எதனால் சொல்கிறேன்னா இந்த திட்டத்தை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து எங்கள் பகுதியில் வார்டு கவுன்சிலராக இருக்கேன். இந்த கவுன்சிலராக இருக்கும்போது இந்த திட்டத்திற்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், எப்படி அப்ரோச் பண்ணால் எப்படி கிடைக்கும், அதுதான் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணி கிடைக்கலன்றவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெஃபினட்டாக நீங்கள் இந்த மெத்தடில் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா கலைஞரின் கனவு இல்லம் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம்கே பீரியடில் ஆகட்டும், டிஎம்கே பீரியடில் ஆகட்டும், எல்லா பீரியட்லையும் இது இருந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் வந்துங்கன்னா இதனோட மதிப்பு வந்து கூடிக்கொண்டு தான் இருக்குது. எதனாலனா கட்டுமான பொருட்களோட விலை வந்து உயர்ந்து கொண்டே இருப்பதனால இதை கொடுக்க வேண்டிய பணமானது கொடுத்துட்டு தான் வராங்க. சார் ஓகே சார், இது பிரதம மந்திரி ஹவுஸ் யோஜனா திட்டத்தில் வருமா சார்? கண்டிப்பாக கிடையாது. இதற்கும் தமிழக அரசாங்கம் கிளியராக விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கிராம பகுதியில் இல்லை உங்கள் நகர பகுதியில் ஓட்டு வீடு இருக்குன்னு சொல்லிட்டு கணக்கெடுப்பு எடுத்திருப்பாங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி அந்தந்த கிராம பகுதியில் உங்கள் பகுதியில் எத்தனை ஓட்டு வீடு இருக்குன்ற மாதிரி செக் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓட்டு வீடு இருக்குன்னா உங்களோட ஆண்டு வருமானம் என்னன்றது அந்த ஊர் தலைவராகட்டும் கிராம நிர்வாகி ஆகட்டும் வந்து செக் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயிலை எழுதியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில் இவங்க ஓட்டு வீட்டில் தான் இருக்காங்க, ஒரு 15 வருஷமும் ஓட்டு வீட்டில் தான் இருக்காங்க, 10 வருஷமும் ஓட்டு வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தீங்கன்னா, டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அவங்க டீட்டெயிலை எழுதிட்டு இது தமிழக அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட இடமே இல்லை சார், நான் வாடகை வீட்டில் தான் சார் இருக்கேன், எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது சார், நான் பிறந்ததுலேருந்தே வாடகை வீட்டில் தான் சார் இருக்கேன்னாங்க.
அவங்களுக்கும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிப்பது இதை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீடு இந்த ஓட்டு வீடாக இருக்கணும், கூரை வீடாக இருக்கணும், இல்லை இடமே இருக்கக்கூடாது, வீடே இருக்கக்கூடாது, உங்களுக்கு சொந்தமான அதை கான்கிரீட் வீடு இருக்கக்கூடாது சொல்லி கொடுத்துருக்காங்க. 3.5 லட்சம் எப்படி நம்ம பெற போகிறோன்றத பார்க்க போகிறீங்க. வாங்க, இதற்கான தகுதி என்னன்றதை பார்த்துருக்கீங்க. இதற்கு வந்து தமிழக அரசாங்கம் ஒரு விளக்கமான நோட்டீஸும் கொடுத்துருக்காங்க. கலைஞர் கனவு இல்லம் பார்த்தீங்கன்னாக்கா 2030க்குள் குடிசை இல்லாத தமிழ்நாடு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனோட நோக்கமே குடிசை இல்லாத தமிழ்நாடு. ஒரு வீட்டின் மதிப்பீடு 3.5 லட்சம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு 8 லட்சம் கான்கிரீட், 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்க போகிறாங்க. 2024-25 நிதியாண்டில் 1 லட்சம் கான்கிரீட் வீடுகள், அதாவது தளம் போட்டு கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் கலைஞரின் கனவு இல்லம் ஒட்டுமொத்த நிதியையும் மாநில அரசே வழங்குகிறது. எதனால் சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் தான், நாங்கள் மத்திய அரசாங்கத்தின் திட்டத்தை தான் பெயர் மாற்றப்பட்டு தமிழக அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருந்தாங்க. ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப், அதாவது ஃபேக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ட் செக்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருக்காங்க. தமிழக அரசாங்கமே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டமும் கலைஞரின் இல்லம், இதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, உண்மை என்னன்றதை பார்க்க போகிறீங்க. பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் என்பது 1.2 லட்சம் வழங்கும் திட்டமாகும். இதில் 72 ஒன்றிய அரசும் 48,000 தமிழக அரசாங்கம் வழங்குகிறது. ஒன்றிய அரசு வழங்கும் தொகை போதுமானதா என்பதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு கான்கிரீட் கூரை அமைப்பதற்காக கூடுதலாக 1.20 லட்சம் வழங்குகிறது. ஆகையால் இத்திட்டத்தில் மொத்தம் 2.40 லட்சம் ஒரு பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. 70% பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு வழங்குகிறது, 30% மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பிரதம மந்திரியின் ஹவுஸ் ஏஜனான்னு சொல்லிட்டு சொல்லி வீடு கட்டும் திட்டம் வந்து இருக்குது. இந்த திட்டத்துக்கான இதுதான். இது கலைஞர் கனவு இல்லம்னுக்கும் அதுக்கும் வேறன்றாங்க. இப்போ கலைஞர் கனவு இல்லம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கமே கொடுக்கக்கூடிய ஒரு முழுக்க முழுக்க தமிழக அரசாங்கமே நிதி ஒதுக்கக்கூடிய இத்திட்டத்தின் முதல் கட்டமாக 1 லட்சம் வீடுகளுக்கு 3.5 லட்சம் செலவில் இவ்வாண்டில் கட்டப்படும். தமிழ்நாடு அரசே ஒட்டுமொத்த நிதியையும் வழங்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மத்திய அரசாங்க நிதியிலேருந்து வரல, தமிழக அரசாங்கமே ஒட்டுமொத்த நிதியில் வழங்குறாங்க. கிராம பகுதியில் ஏழை எளிய மக்களை வீடு கட்டுவதற்கும் திட்டம் இதுவாகும். 2030 ஆண்டுக்குள் குடிசை இல்லாத தமிழ்நாடு என்ற இலக்குடன் மொத்தம் 8 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் என்கின்றன. பயனாளிகளுக்கு வீடு கட்ட நிலம் இல்லாவிட்டிலும் நிலத்தையே அரசே வழங்குகிறது. இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களிடம் நிலமே இல்லை சார் அப்படின்றவங்களும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். இது ஒரு சிறப்பான திட்டம் தான் கனவு இல்லம் திட்டம். உங்களுக்கு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க எப்படி அப்ளை பண்ணலான்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ பாருங்கள். இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க.
தமிழக அரசின் சார்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இலவசமாக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்க வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து வீடு அலாட் பண்ணுறப்போ நீங்கள் அந்த நம்பரை காமிச்சு உங்களோட மனு எண்ணையும் காமிச்சு நீங்கள் வந்து உங்களோட வீடை வாங்கிக்கலாம். ஸோ இது ரொம்ப ஒரு ஈஸியான திட்டம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்க, இந்த மெத்தடில் தான் அப்ளை பண்ண முடியும். ஒரு சூப்பரான தகவல் தான் ஷேர் பண்ணின்னு இருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ பயனுள்ள தகவலை பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. நீங்கள் லைக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். இது போன்ற பயனுள்ள தகவலை கொடுக்கறதுக்கு thank you.